மாடா இருக்கு இது எப்படி நாங்க எத்துக்கிறது ஏன்னா நாங்க ஏற்கனவே அந்த படம் நாங்க பாத்துட்டோம் இது மக்கள் வந்து எப்படி வந்து ஏத்துப்பாங்க அதுல வந்து சார் சொன்னாரு படம் ஸ்டார்டிங்லயே வந்து படம் வெளி வரலன்னாரு எந்த படம் வெளி வரலன்னு சொன்னாரு ஜனநாயகன் அதாவது வந்தாயின்னு நீ வராட்டி என்ன அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாவோ எதிராவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையா இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கையில் ஒரு குடும்பம் அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு அதுல அரசியல் இல்ல இல்ல ஏன் புரியலனா எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா படத்தை பத்தி பேசணும் பேச வந்துட்டு பொதுவாக அந்த படத்தை ஏன் பேசுனீங்க அதுக்காக தான் எங்களுக்கு புரியல படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா இவர் பட்ட வேதனைகள் ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும் அதான் சொன்னேன் நான் பிரியாணினா அன்னைக்கு சாப்பிடணும் ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பிரியாணி இல்லை அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும் அதேமாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாத இருபது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சரியமாக இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர்ஸ் எத்தனை பேர் அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த எதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த தான் சொன்னேன் ஏன்னா பா தாம்பளத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பி தான் நம்ம பிரசு எல்லாமே இருக்கும் அதனால அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பெண்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க வரணும் படத்தில் அது ஓகே சார் சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம் ஒரு படம் வெளியில வரல நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்தால் படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இப்போ இந்த படத்தை உள்ளயா அப்படின்னு சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயில்ஸு காஷ்மீர் பொயில்ஸு இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன

காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் இருக்கும் அது அவர்கிட்ட தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் குடும்பஸ்தனா இப்போ எப்போ தேவையோ அப்போ குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அதை பதியம் பண்ணியிருக்கேன் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எத் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல்லாம் நடத்த வேணாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு ஆப்டர் சினிமா தான் தூக்கி போட்டலாம் அது வேற விஷயம் ஆடியோ லைன்ஸ் எடுத்துட்டு பார் சார் அவரு ஆடியோ லைன்ஸ் எடுத்துக்க வரா அப்புறம் என்ன ஆடியோ புரியல ஆடியோ லைன்ஸ் ஆமாங்க அதான் மலேசியாவுல தான் மாலிக் பை பின்னிட்டானே பெரிய மாலி மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணிருக்காரு அவர்தான் ஏழையா சார் நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டில் நடத்தி இந்த பரவாயில்ல

அதுக்கு இங்க இருந்து குடுக்கறேன் பொப்பன் பாட்டன் காசு வா குடுக்குறே ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறிய ஒட்டுக்கு குப்பேன் தாத்தா பாட்டன் காசு வா குடுக்குற இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான் சம்பாரிச்சு போட்டும்